அனைவருக்கும் வணக்கம். இந்த செய்தியின் மூலமாக மேலும் படிப்பதற்குரிய ஆர்வம் உங்களுக்குள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த செய்தியை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். நேற்றைய தினம் பத்திரிகை செய்தியில் வந்திருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த செய்தி பார்க்கும்போது மேலும் உங்களுக்கு ஆர்வம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்கள் மீது உங்களுக்கு மிகுந்த தன்னம்பிக்கை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய இலக்கை அடைவதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். புதிதாக பணி நியமனம் பெற்ற பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நுழைவு நிலை பயிற்சி விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த செய்தியை வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், வட்டார கல்வி அதிகாரிகள் என மூவாயிரத்தி இரநூற்றி இருபத்தி ஏழு பேர் இந்த ஆண்டு தேர்வு செய்ய முடிவு, அமைச்சர் தகவல். நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேசியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட வகுப்பறைகள் கட்ட வேண்டும் என்பது எங்கள் இலக்கு. ஐம்பத்தி ரெண்டு மாதத்தில் ஒன்பதாயிரத்தி இருபத்தி நான்கு வகுப்பறைகளை கட்டி மாணவர்களை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு விட்டுள்ளோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு முதுகலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களை சுமார் பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு பணி நியமனம் செய்துள்ளோம். இதுவரை எட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு பேரை பணிக்கு எடுத்துள்ளோம். இந்த ஆண்டு நல்லா பாருங்க, இந்த ஆண்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார கல்வி அதிகாரிகள் என சுமார் மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இவ்வாறு அவர் பேசினார். இது வந்து நம்ம இயல்பாக எப்பவும் பேசுகிற மாதிரி எடுத்துக்கொள்ள முடியாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த முறை கண்டிப்பாக தேர்வு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ முதுகலை ஆசிரியர் தேர்விற்கான அறிவிப்பு வெளியிட்டு எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. மற்ற தேர்வுகளை பற்றி இப்போ நீங்கள் யோசிக்க வேணாம். முதுகலை ஆசிரியர் தேர்விற்கு பிஜி முடிக்காத டீச்சர்ஸ் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் டெட்டு பாஸ் பண்ணியிருந்தால் யூஜிடிஆர்பிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இல்லை பிஇஓ எக்ஸாமுக்கு படிக்கணும்னாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். எது எப்படியோ கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட்டு பிஜியில் நிச்சயமாக கொடுத்துருவாங்க. மற்ற தேர்வுகள்லையுமே முடிந்த அளவுக்கு கொடுப்பதற்கு முயற்சிகள் வந்து மேற்கொள்வாங்க. அதனால் இந்த கிடைத்திருக்கக்கூடிய அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக்கணும். முன்கூட்டியே திட்டமிட்டு படிங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த வேலையும் விட்டுட்டுலாம் உங்களை படிக்க சொல்ல, நீங்கள் பயிற்சி மையங்களுக்கெல்லாம் போக வேணாம். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற சோர்ஸை வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போவே முன்கூட்டியே நம்ம திட்டமிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம தேர்வுக்கான அறிவிப்பு வருவதற்கு முன்பாகவே அந்த தேர்விற்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு தயாராகணும். இதுதான் உங்களுடைய இலக்காக இருக்கும்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். இப்போ முதுகலை ஆசிரியர் தேர்விற்கு பார்த்தீங்கன்னா தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படுமா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்குது. அந்த கேள்விக்கான பதில் நமக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து கண்டிப்பாக ப்ரெஸ் நியூஸ் வாயிலாக தெரியப்படுத்திடுவாங்க. அட்மிட் கார்டுக்கான ப்ரெஸ் நியூஸ் விடுறாங்களா இல்லை வேறு ஏதாவது நமக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக காலதாமதப்படுத்தாமல் இன்னும் ஓரிரு தினங்களில் நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் வந்து வெளியிட்டுருவாங்க. நமக்கு இப்போ என்ன கொடுத்துருக்காங்களோ அதற்கேற்றற்போல் நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷனை வந்து தொடர்ந்து கொடுங்க. இனிமேல் வந்து மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் ஏற்கனவே படித்த பகுதிகளையும் நீங்கள் ரீகால் பண்ணணும். நீங்கள் எந்த டாப்பிக்கையும் நம்ம படிக்கல அப்படின்னு இருக்கக்கூடாது. உங்களால் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் எஃபோர்ட் கொடுக்க முடியுமோ தொடர்ந்து கொடுங்க. உங்களுக்கு ஹெல்த்தை பார்த்துங்க, கான்ஃபிடென்ட்டோடு இருக்கணும். இந்த டென்ஷன், பயம் இதெல்லாம் இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா நம்மளால் தொடர்ந்து சிறப்பான முறையில் படிக்க முடியாது, தேர்வையும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி எழுத முடியாது, நம்ம உடல்நிலையும் நமக்கு வந்து ஒத்துழைக்காது. அதனால் கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. கண்டிப்பாக நீ உங்களால் சிறப்பான முறையில் தேர்வு எழுத முடியும். நீங்கள் நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்க, தொடர்ந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கான்ஃபிடென்ட்டோடு படிங்க, ரிப்பீட்டாக ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி. அதே போன்று இப்போ நமக்கு பிஇஓ எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு ஆனுவல் பேனல் எப்போ கொடுத்துருக்காங்களோ அதே மந்தில் வந்து வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் யூஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் அதுக்கு உங்களுக்கு தெரியும், டெட்டுக்கான ப்ராசஸ் முடிச்சுட்டு வர்றாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதற்குன்னு விதிமுறைகள்லாம் இருக்குது. அதனால் பிஜிக்கு அப்ளை பண்ணவங்க எதை பற்றியும் யோசிக்க வேணாம். நீங்கள் தொடர்ந்து பிஜிக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லை மாஸ்டர் டிகிரி முடிக்காதவங்க இருந்தீங்கன்னா மற்ற தேர்வுகளுக்கு நீங்கள் எங் எந்த தேர்வுக்கு எலிஜிபிள் இருக்கோ அந்த தேர்விற்கு இப்போவே ரெடி ஆகிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே நம்ம வந்து முழுவதுமாக தயாராகிடலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி.